இதோ ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப சில வேடிக்கையான கெட்ட பழக்கங்கள். மேஷம், விளையாட்டோ பேச்சோ வேலையோ எதுவாக இருந்தாலும் கோபத்தில் பாதியில் விட்டுவிட்டு பின்னர் திரும்ப வருவார்கள்.
ரிஷபம் ஒரு சிறிய ஸ்நாக்ஸ் தான்
என்று சொல்லிவிட்டு ஓவரா சாப்பிட்டு விடுவார்கள். மிதுனம்,
ஒரு கதை சொல்ல ஆரம்பிப்பார்கள். நடுவில் இன்னொரு விஷயத்தில் கவனம் செலுத்திவிட்டு ஆரம்பத்தில் சொன்னதை மறந்துவிடுவார்கள்.
கடகம் டோட் சிறுவயது புகைப்படம் பார்த்துவிட்டு யாரும் எதிர்பார்க்காத ஒரு உருக்கமான உணர்ச்சியில் மூழ்கிவிடுவார்கள்.
சிம்மம்,
சரி, கடைசி ஒரு செல்ஃபி
என்று சொல்லி ஐம்பது செல்ஃபி எடுத்து விடுவார்கள்.
கன்னி டோட் மெசேஜ அனுப்பினால் கூட அதில் ஏதாவது தவறு இருந்தால் திருத்தாமல் விடமாட்டார்கள். துலாம், உணவு ஆர்டர் செய்ய முப்பது நிமிடம் எடுத்துக்கொள்வார்கள். இறுதியில் முதலில் பார்த்ததை ஆர்டர் செய்வார்கள். விருச்சிகம், யாராவது சரி என்று மெசேஜ அனுப்பினால் ஏன் அவங்க கோபமா இருக்காங்க என்று யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். தனுசு டோட் நிச்சயமாக வரேன் என்று உறுதி அளித்து ஐந்து நிமிடத்தில் மறந்து விடுவார்கள். மகரம்,
சற்றே அலுத்துப் போயிடுச்சு, ஒரு செகண்ட் என்று சொல்லி சுயமாகவே ஒரு தனிப்பட்ட முறையை உருவாக்கிவிடுவார்கள்.
கும்பம்,
பேசுபவருக்கு ஆமாம் சாமி போட்டுவிட்டு மனதில் வேறொரு உலகத்தில் சுற்றிக் கொண்டு இருப்பார்கள். மீனம்,
பாத்திரம் கழுவ ஆரம்பித்து திடீரென்று பத்து நிமிடம் அந்த ஒரே ஒரு பிளேட்டையே பிடித்துக் கொண்டு கனவு காண்பார்கள்.